அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் பாலமுருகன், உலக கராத்தே மாஸ்டர் சங்கத்தின் தலைவர். கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை வழங்க வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல நிறைய பேர் அணுகியிருக்கோம். மாநில அரசாங்கத்திலிருந்து மத்திய அரசாங்கம் வரைக்கும் எல்லாரையும் அணுகியிருக்கோம். எங்களுக்கு பெரிய அளவுல வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இருந்தாலும் நாங்க விடாம சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப எங்களுக்கு வந்து இது போல ஒரு கின்னஸ் சாதனையை நிகழ்த்தி உங்களோட கவனத்தை ஈர்க்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஸோ இதுக்காக கடந்த 6 மாசத்துக்கு மேல கடுமையா உழைச்சோம். கிட்டத்தட்ட இந்தியாவில இருந்து அனைத்து மாநிலத்திலும் இருந்து 5000க்கும் மேற்பட்ட கராத்தே வீரர் வீராங்கனைகளை ஒருங்கிணைச்சு ஒரு மாபெரும் உலக சாதனையை கடந்த 8ஆம் தேதி பிப்ரவரி தமிழக விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்திருந்தோம். இதுல உலக கராத்தே வரலாற்றில் முதல் முறையா கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தின் நடுவர் நேரடியாக பங்கேற்று இந்த உலக சாதனையை 2996 நபர்கள் மிகவும் சிறப்பாக செய்தார்கள் என்று அங்கீகரிப்பதோடு மட்டுமல்லாமல் கடந்த 20ஆம் தேதி அவர்களுடைய அபிஷியல் இணையதளத்திலும் அபிஷியல் புத்தகத்திலும் சேர்த்திருக்கிறார்கள். இது நம் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் உலக சாதனை என்றாலே வந்து அது கின்னஸ் தான் வந்து நம்பர் 1. அந்த கின்னஸ்ல நாம நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சாதனை பண்ணியிருக்கோம். அதுக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் கராத்தே மாணவ மாணவிகள் ஒத்துழைச்சு பல ஆயிரம் கராத்தே மாஸ்டர்கள் ஒத்துழைச்சது மூலமா இந்த சாதனையை நம்ம நிகழ்த்தியிருக்கோம். இந்த சாதனையோட நோக்கமே அடுத்த 5 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 8 கோடி பொதுமக்களுக்கு இலவசமா நாங்க தற்காப்பு கலை கொடுக்கிறது தான் இதோட நோக்கமே. எதுக்குங்க தற்காப்பு கலைன்னு எல்லாருமே கேட்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லயும் வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராவும் எல்லார் வீட்லயும் நம்ம இன்சூரன்ஸும் வச்சிருக்கோம். ஆனா இது எல்லாமே நமக்கு ஒரு விஷயம் நேர்ந்ததுக்கு அப்புறம் அதற்கான நஷ்ட ஈடை வழங்குறதுக்கோ இல்ல பிரதிபலனோ தான் இருக்கும் இல்லையா, நமக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாம நம்மளை காப்பாத்தாது. ஏன்னா அதோட செயல் அவ்வளவுதான். ஆனா இதே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தற்காப்பு கலை தெரிஞ்சாக்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம நம்மளோட குழந்தைகளுக்கும் நாளை தலைமுறையினருக்கும் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் இதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு நாங்க பொதுமக்கள்கிட்ட பணத்தையோ இல்ல வேற எதையும் கேட்கல, அவங்களோட ஒத்துழைப்பையும் அவங்களோட நன்றியும் தான் கேட்கிறோம் நாங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு செஞ்சாக்க இன்னும் ரொம்ப ஒத்துழைப்பா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 கராத்தே மாஸ்டர்ல தயாராக இருக்கிறாங்க.
8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமா தற்காப்பு கலை வழங்குவதற்கு. இதுக்கு நாங்க உங்கள்கிட்ட கேட்கறதோ உங்களோட ஒத்துழைப்பு மட்டும்தான். ஏன்னா நீங்க ஒத்துழைக்கணும்னாக்க நாங்க விரும்புற இந்த விஷயத்த உங்களுக்கு நாங்க கொண்டு போக முடியாது. அதுக்காக உங்க அனைவரும் ஒத்துழைப்பு மட்டும் வேணும்னு நாங்க ரொம்ப பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போய் ஃபோக்கஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆல்ரெடி வந்து கடந்த 2 வருடங்களா வந்து தமிழக பள்ளி கல்வித்துறை மூலியமா வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற 50,000க்கும் மேற்பட்ட பள்ளியில பெண் குழந்தைகளுக்கு இலவசமா தற்காப்பு கலை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் மட்டும் அது நடத்தல. கடந்த 2 வருஷமா வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அங்க போனாக்கா குழந்தைகளுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனா நாங்க எதிர்பார்க்கறது வந்து பொதுமக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்படுறோம். காரணம் என்னன்னாக்கா, இப்ப நீங்க வந்து பாதுகாப்பா இருந்தீங்கன்னாக்கா நீங்க அதை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க, உங்க குழந்தைங்க அவங்களுக்கு அடுத்த வரவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்க மூலியமா அடுத்த அடுத்தவங்களுக்கு நாங்க கொண்டு போலாமேன்னு பார்ப்போம். எனக்கு என்னதான் குழந்தைகள் வந்து ஒரு விழிப்புணர்வு இருந்தாலும் பெற்றோர்கள் சொன்னாதான் அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு வரும். அப்படிங்கிறப்ப பெற்றோர்களுக்கு தற்காப்பு கலையோட முக்கியத்துவம் தெரிஞ்சாதான் வந்து அதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதோட நோக்கமே என்னன்னாக்கா, இப்ப கிழக்காசிய நாடுகள் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காங்கன்னாக்கா அதுக்கு தற்காப்பு கலை ஒரு முதுகெலும்புன்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்கிறப்ப அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க நாமையா வளர முடியாது. அதனாலதான் நாங்க இந்த தற்காப்பு கலையை இலவசமா சொல்லி கொடுத்து நாங்க முயற்சி பண்றோம்.
பொதுமக்களுக்கு இந்த மாதிரி பண்ண முடியும் அவங்களால?
எங்களோட இணையதளத்திலையும் எங்களோட கான்டாக்ட் நம்பரையும் எங்களோட வாட்ஸ்அப்லையும் வந்து தாராளமா தொடர்பு கொள்ளலாம்.
இப்ப அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு?
சார், நாங்க வந்து அரசாங்கத்திலேயோ இல்ல பொதுமக்கள்கிட்டயோ பணத்தையோ இல்ல அவங்களோட பொன்னான ஓட்டையோ இல்லைனாக்கா அவங்கள்ட்ட இருந்து வந்து வேற எதையும் நாங்க எதிர்பார்க்கல. அவங்கள்ட்ட நாங்க எதிர்பார்க்கறது அவங்களோட ஒத்துழைப்பையும் ஆதரவு மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி
இந்தியாவில இருக்கிற அனைத்து மாநிலத்திலிருந்து வந்திருந்தாங்க சார். நாங்க வந்து பள்ளிகள் மூலியமா அணுகவில்லை. ஏன்னாக்கா நாங்க வந்து ஒரு கராத்தே மாஸ்டர்கள் சங்கம், அந்த சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள் மூலியமா அணுகுவோம். அது மூலியமா வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், இது போல வந்து இந்தியாவில இருக்க பெரும்பாலான மாநிலத்திலிருந்து வந்து அந்தந்த மாஸ்டர்கள்ட்ட கத்துக்கிற குழந்தைகள் வந்தாங்க, வந்து இதை பங்கேற்றாங்க. தமிழ்நாட்டுல இருந்து தோராயமா ஒரு 1500 பேர் கலந்துருப்பாங்க சார். ஒரே இடத்துல 2996 பேர் வந்து ஒன்னா கராத்தே ட்ரெஸ் அணிஞ்சு தொடர்ந்து 30 நிமிஷம் கராத்தே பஞ்சஸ், கிக்ஸ், பிளாக் செய்து இந்த சாதனை நிகழ்த்தியிருக்கோம். இதுல வந்து 1.5 வயசு குழந்தையில இருந்து 80 வயசு உள்ளவங்க வரைக்கும் கலந்துருக்காங்க.
கராத்தே
எல்லா ஸ்டைலும் வந்தாங்க. அதுதான் நான் எங்களோட நோக்கமே வந்து பாகுபாடு இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஸ்டைல் சார், ஷோட்டாகான், ஷிட்டோரியோ, கொஜிரியோ, வாடூரியோ, இஷின்ட்ரியோ, இது போல வந்து எண்ணற்ற ஸ்டைல் வந்து கலந்துட்டாங்க. கியோகுஷின் நிறைய ஸ்டைல்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 40க்கு மேல ஸ்டைல்ஸ் இருக்காங்க. அதுல 25 ஸ்டைல்ஸ்க்கு மேல கலந்துருக்காங்க.
சங்கம் எப்படி சார் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட்?
நாங்க 2019ல தொடங்கினோம். இந்த சங்கத்தோட நோக்கமே என்னன்னாக்கா, ஒரு கலை வளரணும்னாக்கா அந்த கலையை கத்துக் கொடுக்கறவங்க வந்து நல்லபடியா இருக்கணும். சோ அந்த கலையை கத்துக் கொடுக்கறவங்களுக்கு நிறைய இடையூறுகள் இருந்துச்சு. அந்த இடையூறுகளை கலைஞ்சு அவங்களுக்கு ஒரு சமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தணும்னாக்கா அவங்க நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்தாக்கா பசங்க நல்லா கத்துக்குவாங்க. பசங்க நல்லா கத்துக்கிட்டாக்கா அதை அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க டெவலப் ஆவாங்க. அவங்க டெவலப் ஆகிறது மூலியமா வந்து நம்மளோட நாட்டின் பொருளாதாரமும் வளரும். அதனாலதான் இந்த சங்கத்தை நாங்க உருவாக்கணும்
சார், உங்க கராத்தே கிளாஸ் வந்து தனியார் மட்டும்தான் வேற ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்ல நடத்துவீங்களா?
சார். அதாவது எங்களோட வந்து கராத்தே மாஸ்டருக்கு வந்து இந்தியா முழுக்க கிளாஸ் எடுக்கிறாங்க. இங்க சென்னையில, தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும், இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க எங்க மாஸ்டர்கள்.
எத்தனை மாசத்துக்கு?
எங்களோட சங்கத்துல வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாஸ்டர்கள் 836 பேர் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க எல்லாருமே.
சார், உங்களுடைய கற்றுக்கொள்ள கற்று வெளியே போனது எத்தனை பேர் சார்? இந்த சங்கத்தின் மூலியமா இமாச்சலத்தில் கலந்து வெளியே போய் நல்ல பேர் உலகம் எத்தனை பேர்?
தமிழ்நாட்டுல மட்டும் 2 கோடி பேருக்கு மேல வந்து கராத்தே கத்துக்கிட்டாங்க.
அதான் அதுல நீங்க வந்து சவாலாக இல்லை.
ஆமா,
அந்த மாதிரி அவங்க வந்து வெளியே போனவங்க பிரபலமானவங்க யாராவது இருக்காங்களா?
அதாவது யாரும் வந்து பெருசா வந்து கராத்தே வந்து ப்ரொஜெக்ட் பண்றது கிடையாது. என்னன்னாக்கா அவங்க அன்னைக்கு கத்துக்கிறாங்க, அந்த கத்துக்கிட்டதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேனே, நான் வந்து 2010ல வந்து MCA முடிச்சுட்டு 2011ல சாஃப்ட்வேர் கம்பெனி தொடங்கினேன். நான் சாஃப்ட்வேர் கம்பெனி தொடங்கினப்ப என்னோட படிச்சவங்க எல்லாருமே வேலை தேடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு 6 மாச கேப்ல வந்து என்னால கம்பெனி தொடங்க முடிஞ்சிருச்சுனாக்கா அதுக்கு நான் கராத்தேல கத்துக்கிட்ட தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் காரணம்.
உங்களுடைய லேடிஸ்லாம் வந்து.
எல்லா இடத்துலயும் வந்து லேடிஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. லேடிஸ் மட்டும் கிடையாது, குழந்தைங்கள்ல இருந்து 70-80 வயசானவங்க வரைக்கும் கராத்தே கத்துக்கிறாங்க.
சார், என்ன வந்து என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்?
ஃபர்ஸ்ட் வந்து கின்னஸ் அணுகிறதே வந்து அவ்வளவு ஒரு சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து கின்னஸ் வந்து ஒரு கனவாவே இருக்கு. ஒலிம்பிக் வந்து எப்படி வந்து ஒரு உலகத்துல ஒரு சிறந்த விளையாட்டு அப்படிங்கிற ஒரு விளையாட்டு சங்கங்கிற போல உலகத்துல ஒரு சிறந்த சிறப்பான ஒரு உலக சாதனைனாக்கா அது வந்து கின்னஸ் தான். ஆனா அவங்க அணுகிறது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. காரணம் என்னன்னாக்கா அவங்க நிறைய டாக்குமெண்டேஷன் கேட்பாங்க. நிறைய இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க 8ஆம் தேதி முடிச்சோம். ஆனா 20ஆம் தேதி தான் வந்து அவங்க முழுமையா அங்கீகரிச்சு அவங்களோட இணையதளத்துல வந்து பதிவேற்றினாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து நிறைய வந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க. இந்த நாங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிச்சோம், அது இல்ல இதுல வந்து சரியா இல்லை, இன்னொரு டாக்குமெண்ட் அனுப்புங்கன்னாங்க. இன்னொரு டாக்குமெண்ட் அனுப்பிச்சோம், இல்ல இது கரெக்டா இருக்கு, எங்களுக்கு வேறு சில டாக்குமெண்ட் கொடுங்கன்னாங்க. இது போல வந்து எப்பயுமே வந்து நிறைய அவங்க டாக்குமெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது நிறைய இடர்பாடுகள் இருந்துச்சு. ஈவன் இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு பல்வேறு தரப்புல இருந்து வந்து எங்களுக்கு வந்து தடைகளும் வந்துச்சு. ஆனா அந்த தடையும் மீறி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி முடிச்சோம். இதுக்கு நாங்க thanks சொல்லணும் அப்படின்னாக்கா எங்களோட கராத்தே மாஸ்டர்களுக்கு, இந்த கராத்தே கின்னஸ்ல வந்து பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும், அந்த மாணவ மாணவிகளை அழைச்சிட்டு வந்த பெற்றோர்களுக்கும், எங்களுக்கு ஒத்துழைப்பு அழைச்ச அனைத்து நண்பர்களுக்கும், எங்களோட நீங்கெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கும் நான் அந்த நன்றியை சொல்லிக்கிறேன். கராத்தேக்கு நல்ல ஒரு உண்மையான விஷயம் சொல்லணும்னாக்க கராத்தே ஒவ்வொருத்தருக்குமே தெரியுங்க. கராத்தேன்னு சொன்னா தெரியாதவங்க ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கராத்தே பிரபலம். ஆனா அந்த கராத்தே கலைக்கு வந்து ஒரு முறையான அங்கீகாரம் கொடுக்கல. சோ அவங்க அங்கீகாரம் கொடுக்காதனால அரசாங்கங்களும் வந்து இந்த கராத்தே செய்யறவங்களுக்கு ஒரு முறையா வந்து ஒரு அங்கீகாரத்தை தர மறுக்குது.
சார் வந்து நிறைய புது புது விளையாட்டுகள் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இதுக்காக நீங்க அங்கீகாரம் வாங்க கேட்டீங்க?
நாங்க இந்த நிகழ்ச்சிக்காக மத்தியிலிருந்து மாநில அரசாங்கம் வரைக்கும் நாங்க அணுகாத ஆட்களும் கிடையாது, போடாத இமெயில்களும் கிடையாது. எந்த இடத்துல இருந்து பதில் வரல, நம்ம முன்னாள் ஆளுநர் தமிழிசை அக்கா தவிர.
இப்ப இந்த அவார்டு வாங்கும்போது சிஎம் வந்து பாத்தீங்களா, சிஎம் பாத்தீங்களா? இதை பார்க்க சந்தர்ப்பம் இருந்தா அவங்கள பார்க்கறது நீங்க அவார்டு வாங்க முயற்சி பண்ணீங்களா?
முயற்சி செய்தோம், பலன் இல்லை.
Vanakkam. I am Praveen Ransa, Secretary, World Karate Master Association. I am from Bangalore. So, you have to adjust with my Tamil and this thing. We are very happy that we train more than 5,000 students under one roof for the maximum lessons in karate. And our aim, I will come to our aim is to train more and more people free of cost in coming years. And as my president has said, around 8 crore people is not a joke. We are trying to do all India level. We want to train this free training. Already I have been doing in Karnataka. I have trained more than 10 lakh people under our banner. So these coming days and with your support, definitely we'll go a long way. Thank you so much.
என்னோட பேர் பரதன். நான் வந்து அபிஷியல் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டோட விட்னஸ். ஸோ அங்கே கலந்துருக்கிறப்ப அபிஷியலாக நான் வந்து டைமிங் அண்ட் நம்பர்ஸ் எல்லாமே நாங்கள் மார்க் பண்ணி கின்னஸ் வேர்ல்டு நடுவருக்கு கொடுத்தோம். நன்றி.